ஜிகே கொஸ்டின்ஸை ஆன்சர்ஸோட பார்க்கலாம். முதல் கேள்வி, இந்திய அரசின் தலைமை சட்ட ஆலோசகர் யார்? ஆப்ஷன் ஏ உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, ஆப்ஷன் பி மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞர், ஆப்ஷன் சி மத்திய சட்ட அமைச்சர், ஆப்ஷன் டி குழு செயலாளர். இந்திய அரசின் தலைமை சட்ட ஆலோசகர் யார்? கேள்விக்கான சரியான பதில் மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞர். இரண்டாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பு இயற்றப்படுவதற்கு எத்தனை ஆண்டுகள் எடுத்துக் கொள்ளப்பட்டது? ஆப்ஷன் ஏ இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதினேழு நாட்கள், ஆப்ஷன் பி இரண்டு ஆண்டுகள் ஒன்பது மாதங்கள் பதினைந்து நாட்கள், ஆப்ஷன் சி இரண்டு ஆண்டுகள் ஏழு மாதங்கள் எட்டு நாட்கள், ஆப்ஷன் டி இரண்டு ஆண்டுகள் எட்டு மாதங்கள் பத்து நாட்கள். இந்திய இந்திய அரசியலமைப்பு ஏற்படுவதற்கு எத்தனை ஆண்டுகள் எடுத்துக் கொள்ளப்பட்டன? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதினேழு நாட்கள். மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இந்திய வெளியுறவு கொள்கையை ஏற்றுக்கொண்டு வழிநடத்தும் இந்திய அரசியல் அமைப்பு சட்டப்பிரிவு எது? ஆப்ஷன் ஏ சட்டப்பிரிவு நாற்பத்தி ஏழு, ஆப்ஷன் பி சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஒன்று, ஆப்ஷன் சி சட்டப்பிரிவு ஐம்பது, ஆப்ஷன் டி சட்டப்பிரிவு நாற்பத்தி ஒன்பது. இந்திய வெளியுறவு கொள்கையை ஏற்றுக்கொண்டு வழிநடத்தும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது? சரியான பதில் சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஒன்று. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். மாநில சட்டப்பேரவையை முடிவுக்கு கொண்டு வருபவர் யார்? ஆப்ஷன் ஏ தலைவர், ஆப்ஷன் பி சபாநாயகர், ஆப்ஷன் சி முதலமைச்சர், ஆப்ஷன் டி ஆளுநர். மாநில சட்டப்பேரவையை முடிவிற்கு கொண்டு பவர் கொண்டு வருபவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி ஆளுநர்.